ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பன்னிரெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களில் நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி, குரு பகவானுக்கு போற்றி, குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் தகவலெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தின் தொடக்கத்திலேயே ஜென்ம சனி நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில வாரங்களுக்கு மாதம் முழுவதுமே மீன ராசிக்கு ராசியிலேயே குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு கிரகங்கள் பெரும்பாலும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்க போகுது. மேலும் இதில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது, என்ன விஷயங்கள் எல்லாம் மீன ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே பல கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து சஞ்சரிப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான விதி என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன இருக்குது, என்ன காரணத்தால் இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றத்தால் தான் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் முதலீடுகள் மற்றும் தொழிலில் இருந்து வந்த லாபம் கிடைப்பதற்கான இன்னும் கொஞ்சம் தாமதம் கூட ஆகலாம். அதாவது நீங்கள் ஏதாவது முதலீடு செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா, தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் லாபம் அப்படிங்கிறது நீங்கள் கூடுதலாக எதிர்பார்ப்பீங்கல்ல, அந்த லாபம் அப்படிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப தாமதமாக இருக்கும். ஆனாலும் கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய வியாபாரம் செய்வதற்கு இது ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் தாராளமாக புதுசாக ஏதாவது விஷயம் தொழில் விஷயமா ஏதாவது தொடங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த கா இந்த காலத்தை பயன்படுத்திக்கலாம். மேலும் வாழ்க்கை துணை, காதல் மற்றும் குடும்ப உறவுகளிடம் விட்டு கொடுத்து செல் சென்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனை வரக்கூடும். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். வேலையில் நிலைத்தன்மை ஏற்படும். நிதிநிலை கடந்த சில மாதங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்கும்.
மேலும் இந்த மீனராசி சேர்ந்தவங்களுக்கு குடும்ப உறவுகள் மற்றும் காதல், திருமணம் இந்த மூன்று விஷயத்துலையும் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி என்பவர்களுக்கு ராசியிலேயே பல கிரகங்கள் சஞ்சரிக்குது அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இதனால் குடும்ப விஷயங்களில் நிதானம் ரொம்ப தேவைங்க. சின்ன சின்ன பிரச்சனை பிரச்சனைகளை கூட உங்களது அவசரம் அல்லது தெளிவான கண்ணோட்டம் இல்லாமல் பெரிதாக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதனால் வெளி வெளியிடமாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலுமே அவசரப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. முக்கியமாக வார்த்தைகளை அள்ளி வீசாதீங்க, பார்த்து கவனமாக இருங்க. மேலும் அவசரப்பட்டால் பேச்சிலையும் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிப்பது நல்லது. அவசரப்படாதீங்க அப்படின்னு தான் முக்கியமாக சொல்கிறாங்க. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு இனிமையாக வைத்திருக்க உதவிகரமாக இருக்கும். அது எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவசரப்படாமல் பொறுமையாக எல்லா விஷயமே பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் கஷ்டமே இல்லாமல் இனிமையாக வைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுறது. மேலும் கணவன் மனைவி உறவில் மூன்றாவது நபரை, அது உங்கள் குடும்பத்தினார் உறவினர்கள் இருந்தாலும் தலையிடுவதை அனுமதிக்காதீங்க. உங்கள் குடும்ப உறவு கணவன் மனைவியாக இருக்காங்கல்ல, அவங்க விஷயத்தில் மூணாவது மனுஷங்களை நீங்கள் உள்ளே விடாதீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் மூணாவது மனிதர்கள் தான். ஸோ அவங்கள உங்கள் வாழ்க்கை பிரச்சனையில் தலையிட அனுமதிக்காதீங்க. அப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தான் நிறைய விதமான சண்டை சச்சரவு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேருமே முடிவெடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதம் மீன ராசினருக்கு ஜென்ம சனி துவங்கி இருக்கு. ஆனாலும் கூட உங்களுக்கு விரய சனி முடிவதால் தேவையில்லாத செலவுகள் குறைந்து பொருளாதார ரீதியாக நிலைத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து விரய சனி நடந்து முடிஞ்சது, இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம சனி தொடங்கியிருக்கு. இதனால் உங்களுக்கு விரயமாகக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் போகுது. தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணிட்டு கையில் காசு இருந்தாவே எப்படி கரைஞ்சி போகுது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நடக்கவே போகிறதில்ல. உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதை நீங்கள் பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுறதோட இருக்குது. ஏன்னா உங்களுக்கு விரய சனியானது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் அடைக்கிறதற்கு சாத்தியக்கூறுகள் ஏற்பட போகுது. கடன் தொகை பெருமளவில் குறையும். உங்களுக்கு வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் சுற்றி நிறைய கடன் விஷயம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதை அடைக்க முடியாமல் ரொம்ப திணறி இருப்பீங்க. ஆனால் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நான் அந்த சாத்தியக்கூறுகள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கடன் எங்கெங்கெல்லாம் வாங்கியோ அங்கங்கே குறைச்சி குறைச்சி, அதாவது கடனே இல்லாமல் கூட உங்களால் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த கிரகங்களுடைய அமைப்பானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றுலையும் இந்த மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது இந்த மீனராசி என்பவர்களுக்கு நல்ல மாதமாக கண்டிப்பாக இருக்கும். இது வந்து அசைக்க முடியாத உண்மை அப்படின்னு சொல்லலாம். சரியான வேலை கிடைக்க அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது வேலை இல்லை, நான் படிச்சிருக்கேன் ஆனால் எனக்கேற்ற வேலை இல்லை, எனக்கேற்ற வேலை இருக்குது ஆனால் அங்கே என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு நல்ல விதமான மாற்றம் கிடைக்கும். வேலையே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த கொண்டிருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு வேலையில் நிலைமைத்தன்மை அல்லது நிரந்தர வேலை பணியும் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வேலையும் வேலை இல்லாதவங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அந்த விஷயம் வந்து இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு தானாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை வாய்ப்பில் வருமானத்தில் சிக்கல் இல்லை என்றாலும் கூட வேலை பளு கூடுதலான பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரக்கூடும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்கு இந்த மாதம் சின்ன சின்ன விஷயங்களில் கூட தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். ஒன்றுமே இருக்காது அந்த விஷயத்தில், ஆனால் அதையவே போட்டு மனசில் போட்டு தூங்குற டைமில் குழப்பிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிவெடுப்பதில் மூத்தவர்களின் ஆலோசனை பெறுங்க. நீங்கள் புதுசாக ஏதாவது விஷயம் தொடங்குறீங்க, தொழில் தொடங்குறீங்க, இல்லை இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கீங்க. முக்கியமாக ஒரு விஷயம் கண்டிப்பாக இதை முடிவெடுத்தே ஆகணும், அது இப்போவே எடுத்தாகணும் அப்படின்னு யோசிக்கிற விஷயத்தையெல்லாம் பெரியவங்க கிட்ட கேட்டு அவங்க ஆலோசனைப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்களுக்கு பார்க்கப்படுது. ஏன் வந்து இதை கவனமாக இருக்கணும் அப்படின்ற லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் நிறைய விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்கிறதுக்காக தான். அதாவது நம்மளுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா முக்கியமாக நம்மளை சுற்றி இருக்கவங்க சுற்றி இருக்கவங்களால இருக்கும், இல்லைன்னா நம்ம பேச்சால் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சால் நிறைய விதமான பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் குடும்பத்துலேயும் சரி வெளி இடத்துலையும் சரி எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பேச்சில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. இந்த சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் ரொம்ப ரொம்ப பாடங்களை கவனமாக படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழில் செய்யும் இடத்துல உங்களுடைய புதிய மாற்றங்கள் எதுவுமே செயல்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை மீன ராசி என்பர்கள் அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.